அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த வீடியோ என்னத்துக்காக போடுறேன்னு சொன்னால், நான் இதுக்கு முதல்ல ஒரு Easy Physics With Zacky நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் எக்ஸாம் செய்ய இருக்கிற ஆட்களுக்குரிய ரிவிஷன் ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி. இந்த ரிவிஷன் ப்ரொஜெக்ட்டுக்கு நாம் சொன்ன பேர் ஃபாஸ்ட் ட்ரிக்குன்னு சொல்லி. இந்த ஃபாஸ்ட் ட்ரிக் ப்ரொஜெக்ட் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் நாங்கள் மெயினாக செய்ய போகிற விஷயங்கள் பற்றி காய்க்கிறோம். இந்த வீடியோ ஏன் போடுறேன்னு சொன்னால், இந்த ஃபாஸ்ட் ட்ரிக் ப்ரொஜெக்டரை பிளேன் பற்றி தான் கதைக்க போகிறேன். இதில் நான் எப்படி இந்த ப்ரொஜெக்டை நாம் செஞ்சுட்டு போக போகிறோம்ங்கிறத பற்றி தான் கதைக்க போகிறேன். சரி, இங்கே நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ப்ரொஜெக்டரை மெயின் நோக்கம் ஃபிசிக்ஸில் ஈஸியாக எப்படி ஏயை டார்கெட் பண்ணுறது. அடிக்கடி நான் கிளாஸில் சொல்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏ லெவல் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நாம் என்னத்துக்கு படித்தாலும் நம்மளோட அல்டிமேட் கோல், இறுதியான இலக்கு ஏ லெவல் எக்ஸாமை செய்கிறது. இங்கே நான் முதலாவது ஸ்டார்ட் பண்ண போகிறது ஃபாஸ்ட்ரிக் ப்ரொஜெக்டின் ஃபேஸ் ஒன். நான் இதுக்கு முன்னையும் கதைச்சிருப்பேன், ஃபேஸ் ஒன்ல யார் யார் செய்ய போகிறோம்னு சொல்லி. ஃபேஸ் ஒன்ல நான் செய்ய போகிற சாப்டர்ஸ் வந்துட்டு ஒன்று மெக்கானிக்ஸ்ன்னு சொன்னோம். அதே போல் waves and vibration, waves and vibration இதில் உங்களுக்கு தெரியும் ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று நாம் சொல்லுவோம் சவுண்டுன்னு சொல்லி, இன்னும் ஒரு பகுதி இருக்குது லைட்டுன்னு சொல்லி. இந்த ரெண்டு பகுதி. அதே போல் நமக்கு தெரியும் ஹீட். இந்த மூன்று பிரதான பாடங்களை தான் நான் இந்த ஃபேஸ் ஒன்ல ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறேன். இதில் உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த மூன்று பாடங்களை நான் தெரிவு செய்கிறேன்ங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஏன்னு சொன்னால், உங்களோட ஃபைனல் ஃபிசிக்ஸ் பேப்பரில் இந்த மூன்று பாடங்களை மட்டும் படிச்சீங்கன்றாலே, இந்த மூன்று பாடங்கள் மட்டுமே ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து மார்க்ஸுக்குரிய கேள்வியாக வரும். நீங்கள் சொல்லுவீங்க, இது என்னடா புது கதை நீ சொல்கிறாய் அப்படின்னு நினைக்கலாம். இதான் உண்மை. நான் என்ன இருக்குது கடைசி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்குரிய பேப்பர் அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த இருபத்தி அஞ்சு வருஷ பேப்பர் அனலைசிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லையுமே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சது இருபத்தி எட்டு எம்சிக்யூ வருகிறது. இதில் இந்த மூன்று பாடங்களையும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி எட்டு எம்சிக்யூ வருகிறது. உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே மூன்று ஸ்ட்ரக்சர்ஸ் வரும். அதாவது நாம் சொல்லுவோம், முதலாவது ஸ்ட்ரக்சர் மெக்கானிக்ஸ் அல்லது மெஷர்மெண்ட்ல வரும். ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியும் ஹீட்டுக்குரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும். மூன்றாவது வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன், நாலாவது ஸ்ட்ரக்சர் தான் எலக்ட்ரிசிட்டி. அப்போ இந்த நாலுல எலக்ட்ரிசிட்டி தவிர மூன்று ஸ்ட்ரக்சர் இந்த மூன்று பாடங்களுக்குள்ளதான் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு தெரியும், கட்டாயம் மூன்று எஸ்ஐ கேள்விகள் வரும். அது என்ன மூன்று எஸ்ஐ கேள்வி? இது முதலாவது கேள்வி, ரெண்டாவது கேள்வி, மூன்றாவது கேள்வி. மூன்று எஸ்ஏ கேள்விகளை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது எஸ்ஏ மெக்கானிக்ஸுக்குரிய எஸ்ஏ ஆக இருக்கும், ஆறாவது எஸ்ஏ வேவ்ஸுக்குரிய எஸ்ஏ ஆக இருக்கும், பத்தாவது கேள்வியில ஏப்பாட்டுக்குரிய எஸ்ஏ ஹீட்டுக்குரிய எஸ்ஏ ஆக இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் ஏ லெவல் மார்க்கிங் சிஸ்டம் தெரியும். நீங்க பாருங்க, ஒரு எம்சிக்யூக்கு ஒரு மார்க்ஸ் என்றால் ஒன்று தர இருபத்தி எட்டு, மொத்தமாக இருபத்தி எட்டு மார்க்ஸ் எடுக்கலாம். மூன்று ஸ்ட்ரக்சர், ஒரு ஸ்ட்ரக்சருக்கு அஞ்சு மார்க்ஸ் என்றா மூன்று ஸ்ட்ரக்சருக்கும் பதினஞ்சு மார்க்ஸ் எடுத்திருக்கேன். அதே போல ஒரு எஸ்ஏக்கு ஏழு தசம் அஞ்சு மார்க்ஸ். நான் என்ன சொல்றதெல்லாம் நூத்துக்கு எத்தனைன்னு சொல்லி, அப்ப மூன்று எஸ்ஏக்கும் ஏழு தசம் அஞ்சு என்றால் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு மார்க்ஸ் எடுத்திருக்கேன். அப்ப பாருங்க, நமக்கு தெரியுது இந்த கணக்கின்படி இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு ஐம்பது தசம் அஞ்சு இங்க ஒரு பதினஞ்சு, அப்ப ஏறத்தாழ அறுபத்தி அஞ்சு தசம் அஞ்சு வீதமான மார்க்ஸ் வந்து கொண்டு இந்த மூன்று பாடங்களை கவர் பண்ணி வரப்போகுது. உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண மாணவர், ஏ லெவல் படிக்கிற ஒரு சாதாரண மாணவர் இலக்கு என்னவா இருக்கும் என்றால் குறைஞ்சபட்சம் ஒரு சி எடுக்கணும் என்கிறது. இந்த சி தான் எடுக்க நினைக்கிற ஒரு ஆளுக்கு இந்த மூன்று பாடமுமே போதும். இந்த அறுபத்தி அஞ்சுல தம்பி ஐம்பதுக்கு மேல நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன வரப்போகுது? சி வரப்போகுது. நான் சொல்லல சி தான் எடுக்கணும் என்று, உங்களோட உங்களோட திறமை முயற்சியை பொறுத்து பிஏ ஆகும். நான் சொல்றேன் எப்படி சிம்பிளாக இந்த சிக்கு போக போறோம். ஒண்ணுமே இல்லை, கடும் சிம்பிள் பிளேன் ஒன்லி. நாம இங்க இந்த சி ப்ரொஜெக்ட் நாம முதலாவது சியை டார்கெட் பண்றதுக்கு பாஸ் பேப்பரை மட்டும் செஞ்சாலே போதும். பாஸ் பேப்பரை எப்படி செய்ய போறோம்? விளங்கி செய்யணும். சாதாரணமா பேப்பர் எடுத்தோம் அல்லது ஒவ்வொரு பகுதியாக செஞ்சோம் என்று இல்லாம ஒரு விளக்கத்தோடு செய்ய போறோம். இதான் நாம செய்ய போறோம் இந்த ப்ரொஜெக்டர் மெயினான விஷயம். சரி, எப்படி செய்ய போறோம்? ஓகே, அதுக்கும் நான் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், நான் இந்த மூன்று பாடத்தை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக ஒரு முப்பத்தி ரெண்டு தலைப்புகள் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புல தான் ஃபைனல் எக்ஸாம்ல எம்சிக்யூல கேள்வி வந்திருக்குது. அப்ப நாம இங்க என்ன செய்ய போறோம் என்றால் இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புலையும் வந்த கேள்விகளை செய்ய போறோம். செஞ்சு பத்து கேள்வி செஞ்சவங்களுக்கும் பதினோராவது கேள்வி அதே மாதிரி கேள்வி வரும். ஏன்னா நான் அப்படி சொல்றேன் என்றால், கடைசி இருபத்தி அஞ்சு வருஷமும் இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புல தான் அதே மாதிரி கேள்வி தான் வந்திருக்கு. எண் அல்லது நம்பர் தான் மாறி இருக்கு, அல்லது ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் தானே தவிர ஐடியாக்கள் பெரும்பாலும் ஒன்றுதான். அப்ப நாம என்ன செய்ய போறோம், நீட்டாக அதை பிரிச்சு செஞ்சுட்டு போக போறோம். இதான் இங்க இருக்கிற இந்த பேப்பர் கிளாஸ்ல பிளே. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இதுல நாம சிக்ஸ் மந்த் ப்ரொஜெக்டாக இருக்கும், சிக்ஸ் மந்த் ப்ரொஜெக்டாக இருக்கும். இதுல முதல் மூன்று மாசத்துக்கும் நாங்க செய்ய போறது இந்த மூன்று பாடம். இதுக்கு பிறகு ஒரு நொலேஜுக்கு வந்துட்டீங்க என்றால் நாலாவது மாசம் மிகுதி இருக்கிற பாடத்தை தரோவா செஞ்சு விடுவோம். அதுக்கு பிறகு அஞ்சாவது ஆறாவது மாசம் ஃபுல் பேப்பர் செய்ய போறோம். இதான் இங்க இருக்கிற பிளேன். இந்த ஃபுல் பேப்பர்ல தான் மாடல் பேப்பரும் சேர்த்து செஞ்சுட்டு போக போறோம். சரி, இதான் இருக்கிற பிளேன். ஒரு நான் என்ன செய்ய போறோம்ங்கிறத சொல்றேன். நான் சொன்னேன் முப்பத்தி ரெண்டு தலைப்புன்னு சொல்லி, என்ன இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்பு, இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்பையும் எப்படி செய்ய போறோம், ஒவ்வொரு தலைப்பா செய்ய போறோமா இல்ல வேற ஏதும் முறைகள்ல செய்ய போறோமா என்கிறது தான் நான் இப்ப சொல்ல போறேன். சரி, அப்ப பாருங்க தம்பி, நாம எப்படி இந்த பேப்பர் கிளாஸை கொண்டு போக போறோம் நான் சொல்றேன். இங்க பாருங்க, இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புகள் என்னன்னு சொல்லி நான் ஒருக்கா உங்களுக்கு சொல்லி விடுறேன். சரியா? இங்க கவனிங்க, நாம சொல்லுவோம் எப்படி என்றால், இங்க இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புலையும் நாம மொத்தமாக வந்த கேள்விகளை தொகுத்திருக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், நீ போன மாசம் நடந்த எக்ஸாம் வரைக்கும் இருக்கிற கேள்விகளை தலைப்புக்கு கீழே தொகுத்திருக்கிறோம். நேரடியாக அந்த தலைப்பை செய்யறது கொஞ்சம் போரிங். என்னண்டா, இப்ப நான் நேர்கோட்டு இயக்கம் என்றால் அந்த நேர்கோட்டு இயக்கத்தை மட்டும் செஞ்சுட்டு போறது போரிங். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்றும் நான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த ப்ரொஜெக்டர் மெயின் நோக்கம் டைம் மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குறது. அதனால நாம ஒரு தலைப்பை செய்ய கொள்ள டைம் மேனேஜ்மெண்ட் பார்க்கறது கஷ்டம். எனவே நான் என்ன செய்ய போறேன் என்றால், இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்பையும் பதினோரு சாப்டர்ஸாக பிரிச்சிருக்கிறேன். பதினோரு சாப்டர்ஸ், குறைஞ்சது ஒரு சாப்டர்ல ரெண்டு தலைப்பு அல்லது மூன்று தலைப்பு, இப்படி பதினோரு சாப்டர்ஸாக பிரிச்சிருக்கிறேன். அப்ப ஒரு சாப்டர்ல மூன்று தலைப்பு வருவாரு. இந்த மூன்று தலைப்புகளையும் சேர்த்து ஒரு பேப்பர் எடுக்க போறோம். நான் சொல்றேன், ஒரு பேப்பர் இருபத்தி அஞ்சு எம்சிக்கு வந்து வச்சுக்கொள்வோம். இப்படி சொல்லுவோமே, ஒரு இருபத்தஞ்சு எம்சிக்கு இருக்கிற பேப்பர் வரும். அந்த பேப்பர்ல மூன்று தலைப்புல இருக்கிற கேள்விகள் இருக்கும். சரிதானே? அந்த பேப்பரை நாம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஒரு சாப்டருக்கு குறைஞ்சது ரெண்டு பேப்பர் செய்ய போகிறோம். நான் சொல்றது விளங்கணும். ஒரு சாப்டருக்கு இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன்னா சாப்டர் ஒன் எடுத்தோம்னா அதில் மூன்று தலைப்புகள் இருக்கும். என்ன? நேர்கோட்டு இயக்கம், எளிமை இசை இயக்கம், வெப்ப விரிவு. இந்த மூன்று தலைப்புகளுக்குள்ளேயும் இருக்கிற கேள்வியை உள்ளடக்கின எத்தனை பேப்பர்? ரெண்டு பேப்பர் குறைஞ்சது செய்ய போகிறோம். இப்படி அந்த ஒவ்வொரு தலைப்பையும் கிளீனாக கிளியராக என்ன செஞ்சுட்டு போக போகிறோம்? ரிவிஷன் செஞ்சுட்டு போக போகிறோம். இதில் நாம் மெயின் பண்ணுற விஷயம் என்னென்றால் எப்படி இந்த கேள்விகளை ஷோர்ட்டாக செய்கிற. இந்த பேப்பர் வந்து கொண்டு உங்களுக்கு கிளாஸுக்கு முந்தின நாளே கிடைக்கும், சரிதானே? அப்போ கிளாஸுக்கு முந்தின நாள் கிடைக்கும் என்றால் இந்த பேப்பரை நீங்கள் டைம் வச்சு சுயமாக செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்தீங்கன்னா முதலாவது நேரத்துக்கு பழகுவீங்க. இந்த இருபத்தி அஞ்சு எம்சிக்யூவும் ஒரு மணித்தியாலத்தால் உங்களுக்கு செய்யக்கூடியதா இருக்குதா, அல்லது அங்கே தரப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு செய்யக்கூடியதா இருக்குதா என்கிறத நீங்களே சுயமாக பரிசோதிச்சு கொள்வீங்க. முதலாவது. ரெண்டாவது, நீங்க எக்ஸாம் செய்யும் போது நீங்க ஒரு முறையில் செஞ்சிருப்பீங்க. நாம இப்ப டிஸ்கஸ் பண்ண கொள்ள தம்பி அப்படி இல்லடா, இதை இப்படியும் செய்யலாம் என்று என்னத்தை கதைக்க போறோம்? இவர் ஷோர்ட் மெத்தட்டையும் கதைக்க போறோம். விளங்குதோ கதைக்கிறது நான்? அப்ப பாருங்க, இந்த முறையில தான் நான் செஞ்சுட்டு போக போறேன். சரி, ஒருக்கா என்ன அந்த முப்பத்தி ரெண்டு தலைப்புன்னு ஒருக்கா சொல்லி விடுறேன். நாம சொல்லுவோம் முப்பத்தி ரெண்டு தலைப்புலையும் மெக்கானிக்ஸை நாம எடுத்தோம் என்றால் மெக்கானிக்ஸ்ல நாங்க பத்து தலைப்புகள் எடுத்திருக்கிறோம். முதலாவது நான் சொல்றேன் யாரு? நேர்கோட்டு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம். ரெண்டாவது நான் சொல்றேன் எறிய இயக்கம், எறியம். மூன்றாவது நான் சொல்றேன் புவி ஈர்ப்பு மையம். நாலாவது நான் சொல்றேன் நியூட்டனின் இயக்க விதிகள், இயக்க விதிகள். அஞ்சாவது நான் சொல்றேன் உந்தமும் கணத்தாக்கமும், உந்தம் கமா கணத்தாக்கம். ஆறாவது நான் சொல்றேன் வேலை வலு சக்தி. ஏழாவது நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியும், ஏழாவது நாம தலைப்பாக படிக்க போறது உராய்வு, உராய்வு, உராய்வு. எட்டாவது நாம செய்ய போறது எட்டாவது நாம செய்ய போறது வட்ட இயக்கமும் சுழற்சி இயக்கமும், வட்ட இயக்கமும் சுழற்சி, வட்ட இயக்கம் என் சுழற்சி இயக்கம்.
அடுத்தது நாம சொல்ல போறோம் பாயி நிலையியல், ஹைட்ரோஸ்டெட்டிக்ஸ், நிலையாக இருக்கிற பாயிகள் தொடர்பாக படிக்க போறோம். பத்தாவது பாயி இயக்கவியல், ஹைட்ரோடைனமிக்ஸ், பாயி இயக்கவியலை பத்தி படிக்க போறோம். பாய் இயக்கவியல்ல தான் பேர்னுலியின் சமன்பாடு வருது. ஓகே, இதான் நாம சொல்ற அந்த பத்து தலைப்புகளும் எதுல இருக்கிற மெக்கானிக்ஸ்ல இருக்கிறது. இதே இது நாம வந்தோம்னால் வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ல இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாடத்திலையும் நமக்கு பாருங்க எத்தனை தலைப்புகள் வரப்போகுதுன்னு சொன்னால் பதினைந்து தலைப்பு வரப்போகுது. அது என்ன பதினைந்து தலைப்புன்னு சொல்றேன்னு பாருங்க. இதுல பாருங்க, முதலாவது நாம சொல்றது எளிமை இசை இயக்கம், எளிமை இசை இயக்கம், சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன். ரெண்டாவது நாம சொல்றது அலையின்ற வகைகள், அலையின்ற வகைகள். மூன்றாவது நாம சொல்றது அலையின்ற இயல்பு, என்னது வேவ் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லுவோம். தெறிப்பு, முறிவு, கோணல் அல்லது மேற்பொருந்துகை, அப்படிப்பட்ட அலையின்ற இயல்புகள் பற்றி படிக்க போறோம். நாலாவது தலைப்பாக நாம் எடுத்திருக்கிறது உங்களுக்கு தெரியுது அடிப்புக்கள், பீட்ஸ், பீட்ஸ் சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு கேள்வி வந்திருக்கு, ஒவ்வொரு வருஷமும். அஞ்சாவது நாம சொல்றோம் இழைகளில், இழைகளில் அலைகள், இழைகளில் இருக்கிற அல்லது இழைகள்ல அலையின்ற வேகம் தொடர்பாக வார கேள்விகள். அப்ப இழைகள் கமா கோள்கள்ல அலை சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்க போறோம். ஆறாவது நாம சொல்றோம் வழியில அலைகள் அல்லது வழியில் ஒளி, வழியில இருக்கிற அலைகளை சம்பந்தமாக படிக்க போறோம். ஏழாவது நாம படிக்க போறது டொப்ளரின் விளைவு. ஏழாவது சொல்றோம் என்ன, டொப்ளர்ஸ் எஃபெக்ட் என்று சொல்லுவோம், டொப்ளரின் விளைவு. எட்டாவது நாம சொல்ல போறோம் மின்காந்த சாரி ஒளிச்செறிவு, ஒளிச்செறிவு சவுண்ட் இன்டென்சிட்டி. ஒன்பதாவது நாம சொல்ல போறது ஒன்பதாவது நாம சொல்ல போறது இங்க மின்காந்த அலைகள், electro magnetic waves, electro magnetic waves சொல்லி. இப்படி ஒன்பது பகுதிகள் எதுல வருகுது, சவுண்டுல வரப்போகுது. இது தவிர எதுவும் வரப்போகுது நமக்கு, லைட்டும் வரப்போகுது. பத்தாவது பகுதியாக லைட்ல நாம சொல்றோம் ஒளியின் முறிவும் தெறிப்பும் தொடர்பாக படிப்போம். ஒளியின் முறிவு கமா தெறிப்பு தொடர்பாக படிக்க போறோம். பதினோராவது தலைப்பு அரியம் தொடர்பாக படிக்க போறோம். பதினோராவது தலைப்பு அரியம். பன்னெண்டாவது தலைப்பு வில்லைகள், வில்லைகள்.
பதிமூன்றாவது தலைப்பு ஒளியியல் கருவிகள். அது என்ன ஒளியியல் கருவி? ஒளியியல் நுணுக்கு காட்டி, தொலைக்காட்டி, இப்படிப்பட்ட ஒளியியல் கருவிகள் தொடர்பாக படிக்க போறோம். பதினாலாவது நாம படிக்க இருக்கிறது கண் தொடர்பான கேள்விகள். பதினஞ்சாவது புதிதாக நியூ சிலபஸுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது லேசர் தொடர்பாக படிக்க போறோம். இப்படி வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ல பதினைந்து தலைப்புகளையும் கேள்விகளை படிக்க போறோம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இதை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தலைப்பாக படிச்சுட்டு போறல்ல, நாம மூன்று தலைப்புகளை சேர்த்து ஒரு சாப்டராகத்தான் படிக்க போறோம். அப்ப அந்த சாப்டர்ஸ் என்னன்னு நான் சொல்றேன். அதுக்கு முதல் மெக்கானிக்ஸையும் வேவ்ஸையும் தான் இப்ப சொல்லியிருக்கிறேன். யாரை பத்தி சொல்லணும்? ஹீட்டை பத்தி சொல்லணும். சரி, ஹீட்ல நாம படிக்க இருக்கிற பகுதிகளையும் ஒருக்கா சொல்லி வருவோம். பாருங்க, ஹீட்டை பொறுத்த வரைக்கும் ஹீட்ல நாம யாரை படிக்க போறோம்னு சொன்னால், ஹீட்ல பாருங்க, ஹீட்டை நான் இப்படி பிரிக்கிறேன். அதுலயும் நாம சொல்லிட்டோம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பகுதி என்று சொன்னால் பத்து மெக்கானிக்ஸ்ல, பதினஞ்சு வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ல, ஏழு பகுதி ஹீட்ஸ்ல வரப்போகுது. ஹீட்டை பொறுத்த வரைக்கும் முதலாவது பகுதி வெப்பம் கமா அல்லது வெப்பம் வெப்பம் மானிகள், வெப்பம் மானிகள் தொடர்பான கேள்விகளை படிக்க போறோம். ரெண்டாவது நாம சொல்றோம் வெப்ப விரிவு தொடர்பான கேள்விகள். மூன்றாவது நாம சொல்ல போறோம் யாரை பத்தின கேள்வி? வாயு விதிகள், பொயிலின் விதி, சார்ல்ஸின் விதி, அப்படி நாலு வகையான வாயு விதி இருக்குது. அதோட வாயுக்கள்ல இயக்கப்பாட்டு கொள்கை அவரை பத்தியும் படிக்க போறோம். சரிதானே? அஞ்சாவது நாம நாலாவது நாம சொல்றோம் வெப்ப பரிமாற்றம், அல்லது நாம் இதுக்கு இன்னும் ஒரு லேசான பேர் சொல்லுவோம் கலோரி அளவியல். சரிதானே? இந்த கலோரி அளவியலை பத்தி படிக்க போறோம். ஆஹ் அஞ்சாவது நாம சொல்லுவோம் ஆவியும் ஈரப்பதனும். இதை நாம சொல்றது ஆஹ் நீர் நிரம்பலாவி, நிரம்பா ஆவி, சாரீரப்பதன், தனி ஈரப்பதன், இந்த பகுதிகளை படிக்க போறோம். ஆறாவது நாம சொல்லுவோம் வெப்ப இயக்கவியல். இயக்கவியல் இதான் நாம சொல்றது சமவெப்ப செயன்முறை அல்லது சேரலிலா செயன்முறை, மாறா கனவளவு செயன்முறை. அதுல வரைவு ஒவ்வொரு வருஷமும் ஒரு கேள்வி வரும். இப்படி இந்த தலைப்புலையும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு கேள்வி வருது. இப்படி வந்த கேள்விகளை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பகுதிகளாக தொகுத்திருக்கிறோம். ஏழாவது கடைசி பகுதி தான் நாம யாரை பத்தி படிக்க போறோம்? வெப்ப இடமாற்றுகை. வெப்ப இடமாற்றுகை. இந்த இடமாற்றுகைங்கிறது ஒரு சாப்டர் என்றாலும் அதுக்குள்ள பகுதிகள் இருக்குது. என்ன தெரியும் நமக்கு? வெப்ப கடத்தல், மேற்காவுகை, அதுதான் நியூட்டனின் குளிரல் விதி வரப்போகுது. வெப்ப கதிர்வீசல், இந்த பகுதிகளை பற்றி படிக்க போகிறோம். அப்போ மொத்தமாக முப்பத்தி ரெண்டு தலைப்புகளில் மூன்று மாதத்துல கேள்விகளை முழுமையாக அலசி ஆராய போகிறோம். சரி, நான் சொன்னேன் இந்த முப்பத்தி ரெண்டு தலைப்பையும் நான் எப்படி பிரிச்சிருக்கிறேன், பதினோரு சாப்டர்ஸாக பிரிச்சிருக்கிறேன். அதுல முதலாவது சாப்டர் என்னன்னு சொன்ன, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாத்தையும் பதினொன்றையும் நான் சொல்லிட்டு இருக்கணும் மட்டும் இல்லை, நான் எழுதி வச்சிருக்கிறேன். பதினோரு சாப்டர்ஸையும் இப்படி தான் எழுதியிருக்கிறேன். இந்த பதினொன்று சாப்டர்ஸுக்கும் உரிய டியூட்ஸ், ஒரு சாப்டரில் குறைஞ்சது ஒரு பேப்பர் வரும், ஒரு சாரி குறைஞ்சது ரெண்டு பேப்பர் வரும். ஒரு பேப்பர் இருபத்தி அஞ்சு எம்சிக்கும் நீங்களும் என்ன செய்யலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் இதில் சும்மா உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சாப்டர்ஸை சொல்லி விடுறேன். முதலாவது சாப்டர் நாம் இதுக்கு எடுக்க போகிறோம். நான் எப்படி சூஸ் பண்ணியிருக்கேன், நான் இப்போ அந்த சாப்டர்ஸை கனெக்ட் பண்ணக்குள்ள ஒரு சாப்டர் கொஞ்சம் பெருசாக, இன்னொரு சாப்டர் கொஞ்சம் சின்னதாக, இப்படி கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி அல்லது ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கிற சாப்டர்ஸை தான் என்ன செஞ்சிருக்கிறேன், உண்டாக்கி இருக்கிறேன். இதில் நாம் முதலாவது சாப்டர் சாப்டர் ஒன், இங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற சாப்டர் ஒன்ல யாரை இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம், யாரை பற்றி படிக்க இருக்கிறோம் என்றால் நாம் சொல்லுவோம் நேர்கோட்டு இயக்கம், மெக்கானிக்ஸில் இருக்கிற நேர்கோட்டு இயக்கம். ரெண்டாவது வேவ்ஸில் இருக்கிற எளிமை இசை இயக்கம், சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன். மூன்றாவது வெப்பம், ஹீட்ல இருக்கிற வெப்ப விரிவு. இந்த வெப்ப விரிவு, இந்த மூன்று பகுதிகளும் நாம முதலாவது சாப்டராக படிக்க போறோம். அப்ப இதுல குறைஞ்சது ரெண்டு பேப்பர் வரும். இது ஒரு பேப்பர், ரெண்டு பேப்பர். ஒரு பேப்பர்ல இருபத்தி அஞ்சு எம்சிக்கு இருக்கும். இந்த ரெண்டு பேப்பரையும் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சோம் என்றால் இந்த மூன்று பகுதியும் தரோவாக இருக்கும். இதைத்தான் நாம இங்கே பிளான் பண்ணி இருக்கிறது. அப்ப நாம இந்த பகுதிகளில் இருபத்தி அஞ்சு வருஷமாக வந்த கேள்வியில தொகுப்பு உங்களுக்கு கிடைக்கும், அல்லது அந்த கேள்விகளை உள்ளடக்கின பேப்பர் தான் இவர். சரிதானே? அப்ப இந்த பேப்பரை நீங்க ஒருக்கா டைம் வச்சு செய்வீங்க. அடுத்தது என்ன, இந்த பேப்பர்ல என்ன செய்வோம், நாம அவர் ஷோர்ட் ஐடியாக்களை தான் மெயினாக பார்ப்போம். ஓகே, இது சாப்டர் ஒன் என்று சொன்னால் நான் சாப்டர் டூவையும் எழுத விடுறேன். சாப்டர் டூ நாங்கள் எடுத்திருக்கிறோம் எரியம். சாப்டர் டூவாக நாங்கள் எடுத்திருக்கிறது எரியம். அதே போல ரெண்டாவது வேவ்ஸிலிருந்து எடுத்திருக்கிறது இழைகள்லையும் கோள்கள்லையும் இருக்கிற அலை பற்றின பிரச்சனைகள். மூன்றாவது நாங்கள் எனது ஹீட்லிருந்து எடுத்திருக்கிறது வாயு விதிகள். இந்த மூன்று பேரும் தான் ஒரு சாப்டராக வரப்போறாங்க. சரி, மூன்றாவதையும் ஒருக்கா எழுதி விடுறேன். உதாரணத்துக்கு எல்லாத்தையும் பதினொன்றையும் எழுதிட்டு இருக்கிறது கிளாஸுக்கு வரப்போல உங்களுக்கே விளங்கும் நாம் எப்படி Plan பண்ணி கொண்டு போக போகிறோம். அப்போ இதில் நார்மல் இன்ட்ரடக்ஷனுக்காக தான் இதை சொல்கிறேன் நான். சரி, மூன்றாவது சாப்டரை பார்த்தீங்கன்னா சாப்டர் த்ரீ வந்து கொண்டு யாரென்றால் நியூட்டன்ட இயக்க விதிகள், மெக்கானிக்ஸில் நியூட்டன்ட இயக்க விதி, வேவ்ஸை பொறுத்த வரைக்கும் அலைகளில் வகைகள், அலைகளில் வகை, குறுக்கலை, நெட்டாங்கலை, அதே போல் இன்னும் புவிநடுக்க அலைகள் இருக்குது. இப்படி அலைகளில் வகை சம்பந்தமாக படிக்க போகிறோம். அடுத்தது நாம் சொன்னோம் வெப்பமானிகள், ஹீட்டில் வெப்பமானிகள், இந்த மூன்று தலைப்பையும் உண்டாக்கி ஒரு சாப்டராக கொண்டு போக போகிறோம். அப்போ இந்த இந்த பிளான்ல தான் எங்களோட பேப்பர் கிளாஸ் போக போகுது. இங்கே நாம் எதிர்பார்க்கிறது இந்த மொத்த ஃபாஸ்ட் ட்ராக் ஃபேஸ் ஒன், அதாவது மெக்கானிக்ஸ், வேவ் அண்ட் ஹீட், இந்த மூன்று பாடத்தையும் எத்தனை மாசத்துல முடிக்க போகிறோம்? மூன்று மாசத்துல முடிக்க போகிறோம். இந்த பேப்பர் கிளாஸை பொறுத்த வரைக்கும் இதான் அதில் டைம் டேபிள். நான் ஒரு டைம் டேபிளையும் சொல்லிவிடுறேன். எல்லா கிளாஸுக்கும் உங்களுக்கு மிஸ் பண்ணுவீங்களாக இருந்தால், உங்களுக்கு வர இயலாமல் போகுது அல்லது நீங்கள் வந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ரெக்கார்டிங் வீடியோவும் எடுத்துக்கொள்ள இயலுமா இருக்கும். சரிதானே? எல்லாத்துக்குமே ரெக்கார்டிங் தருவாங்க. இதில் நாங்கள் செய்ய போகிறது டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை, அதே போல் வெனிஸ்டே, அதே போல் தேர்ஸ்டே. வாரத்தில் இந்த மூன்று நாட்களும் இரவு இரவைக்கு ஒன்பது முப்பது தொடக்கம் பதினோரு முப்பது வரைக்கும் இந்த நேரத்தில் தான் இந்த பேப்பர் கிளாஸை நாங்கள் செஞ்சுட்டு போக போகிறோம். உங்களுக்கு வர ஏதாவது வேறு கிளாஸ் இருக்குது அல்லது ஏதாவது ஒரு சூழல்னு சொன்னால் என்ன செய்யலாம், நீங்கள் ரெக்கார்டிங் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். அல்லது கிளாஸில் செய்கிறது விளங்கலன்னு சொல்லி, அல்லது கொஞ்சம் இன்னும் சில விஷயங்கள் எழுதி எடுக்கணும்னு சொன்னாலும் என்ன செய்யலாம், நீங்கள் ரெக்கார்டிங்கை பார்த்துக்கொள்ளலாம். இதான் நாங்கள் செய்ய போகிற இந்த பேப்பர் கிளாஸில் கிளைம். இந்த பேப்பர் கிளாஸுக்கு இப்போவே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டதுலேயே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அதில் அந்த இந்த மெயினாக இந்த வீடியோ செய்கிறதுக்குரிய ரீசன் ஜாயின் பண்ண ஆட்களுக்கு ஒரு என்ன செய்யணும், ஐடியா கொடுக்கணுங்கிறதுக்காக தான். அப்போ அந்த ஜாயின் பண்ண விருப்பமானவங்க என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் போடலாம். என்ன வாட்ஸ்அப் நம்பர் எங்களோட அட்மினுக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் போடலாம். சைபர் எழுபத்தி ஒன்று எட்டு எட்டு அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு, இதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பராக இருக்கும். எட்டு அறுபத்தொன்பது முப்பத்தொன்பது எழுபத்தி ஏழு. இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் போடுறதனூடாக என்ன செய்யலாம், உங்களோட டீட்டெயில்ஸ், மோர் டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். கிளாஸுக்குரிய மொத்தமாக வாரத்துக்கு கிளாஸ் இருபது மணித்தியாலங்கள் நடக்கும். இதுக்குரிய பேமெண்ட்டாக நாங்கள் எடுக்க இருக்கிறது ரெண்டாயிரம் ரூபாய். இருபது மணிக்கு மணித்தியாலத்துக்கு நூறு ரூபாய் படி ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் செய்கிறோம். ஓகே, இங்கே இருக்கிறது மோர் டீட்டெயில்ஸ், எங்களோட வேறு கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொன்னால் எங்களோட அல்லது டியூட்ஸுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் Easy Physics with Easy Physics with Zacky YouTube sorry சேனல்லையும் நீங்கள் வீடியோஸை பார்க்கலாம். நான் கீழே போட்டிருக்கிறேன். அது இல்லாமல் எங்களோட டெலிகிராம் சேனல் இருக்குது. அது இல்லாமல் எங்களோட வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. இந்த ரெண்டுலையும் நீங்கள் சேனலூடாக ஜாயிண்ட் ஆகிறதனூடாக என்ன செய்யலாம், மோர் டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகே. அப்போ நாம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி. ஜனவரி பதினைந்துலேருந்து நாங்கள் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு போயிருக்கிறோம். சரி, அப்போ நாம் ஜனவரி பதினஞ்சுலேருந்து இந்த ப்ரொஜெக்டில் சந்திப்போம். ஓகே, இது வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே thank you.